பதமூடுபாய் ரூப்பாந்த ரெண்டு வந்த ரெண்டு யாபை மூணு ரூப்பா யாபை நாலு வந்த நாலு யாபை நாலு ஐந்து வந்த ரூப்பா பதமூடு வில ஐந்து ரூபாய் ஆறு வந்த ஆறு வந்த ஆறு யாபை ஆறு யாபை ஆறு யாபை ആറ് വളരെ വരും യാബ് ഡബൽ എന്താ പദമൂടു എന്ത എന്താ എവരുപ എപ്പൊരു പദമൂടു വേണ്ട തൊണ്ണൂറ് വലപ്പ തൊണ്ണൂറ് വന്ന പദമൂടു വേണ്ട തൊണ് പദമൂട് വേല തൊന്നലോ തൊണ്ണൂർ